வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதுமற்றம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடல் 1070 புரக்க வந்த என துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர. பழனாபுரி வாழ் பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. முருகாச்சரணம். தனத்த தந்தனம் தனத்த தந்தனம் தனத்த தந்தனம் தனதான தனத்த தந்தனம் தனத்த தந்தனம் தனத்த தந்தனம் தனதான புரக்க வந்தனம் குரக்கரும்பை மென் புனத்தில் அன்று சென்றுறவாடி புரக்க வந்தனம் குரக்கரும்பை மென் புனத்தில் அன்று சென்று உறவாடி புடைத்தலங்கிருதம் படைத்தெழுந்த தின் புது குறும்பை மென் புயமீதே புடைத்தலங்கிருதம் படைத்தெழுந்த தின் புது குறும்பை மென் புயமீதே செருக்க நெஞ்சகம் களிக்க அன்புடன் திளைக்கும் நின்திறம் புகழாது இந்திரிய கடம் சுமந்தலக்கண் மண்டிடும் தியக்கம் என்றொழிந்திடுவேனோ புரக்க வந்தனம் குரக்கரும்பை மென் புனத்தில் அன்று சென்றுறவாடி புடைத்தலங்கிருதம் படைத்தெழுந்த தின் புது குறும்பை மென் புயமீதே செருக்க நெஞ்சகம் களிக்க அன்புடன் திளைக்கும் நின்திறம் புகழாது இந்திரிய கடம் சுமந்தலக்கண் மண்டிடும் தியக்கம் என்றொழிந்திடுவேனோ தியக்கம் என்றொழிந்திடுவேனோ. குரக்கினம் கொணர்ந்தரக்கர் தண்டமும் குவட்டிலங்கையும் துகளாக கொதித்த கொண்டலும் திரியட்சரும் கடம் கொதித்து மண்டுவெம் பகைவோட குரக்கினம் கொணர்ந்தரக்கர் தண்டமும் குவட்டிலங்கையும் துகளாக கொதித்த கொண்டலும் திரியட்சரும் கடம் கொதித்து மண்டுவெம் பகைவோட துறக்கும் விம்ப கிம்புரி பிரச்சண்ட சிந்துரத்தனும் பிறந்திரவாத சுகத்தில் அன்பரும் ஜெகத்ரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளே துறக்கும் விம்ப கிம்புரி பிரச்சண்ட சிந்துரத்தனும் பிறந்திரவாத சுகத்தில் அன்பரும் ஜெகத்ரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளே பிறந்திரவாத சுகத்தில் அன்பரும் ஜெகத்ரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளே. மென் புயமீத செருக்க நெஞ்சகம் கழிக்க அன்புடன் திளைக்கும் நின்திறம் புகழாது இந்திரியக்கடம் சுமந்தலக்கண் மண்டிடும் தியக்கம் என்றொழிந்திடுவேனோ. இந்திரியக்கடம் சுமந்தலக்கண் மண்டிடும் தியக்கம் என்றொழிந்திடுவேனோ. தியக்கம் என்றொழிந்திடுவேனோ. பிறந்திரவாத சுகத்தில் அன்பரும் ஜெகத்ரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளே. உம்பர்தம் பெருமாளே தியக்கம் என்றொழிந்திடுவேனோ. திரியக்கடம் சுமந்தலக்கண் மண்டிடும் தியக்கம் என்றொழிந்திடுவேனோ. முருகா மென்புயமீதே செருக்க நெஞ்சகம் கழிக்க அன்புடன் திளைக்கும் நிந்திரம் புகழாது இந்திரிய கடம் சுமந்து அலக்கண் மண்டிடும் தியக்கம் என்று ஒளிந்திடுவேனோ. முருகா குரக்கினம் குடர்ந்து அரக்கர் தண்டமும் குவட்டு இலங்கையும் துகளாக கொதித்த கொண்டலும் திரியட்சரம் கடம் குதித்து மண்டு வெம்பகை ஓட துறக்கும் விம்ப கிம்புரி பிரச்சண்ட சிந்துரத்தனும் பிறந்து இரவாத சுகத்தில் அன்பரும் ஜெகத்ரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரம் சரம் முருகாச்சலம் பழனியாண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.